ஸ்ரீ பாரதி யின் மன்னிப்பாயா ஆருயிரே, அத்தியாயம் இருபத்தி ஒம்போது. நானும் உங்களோடு தான். பார்த்தசாரதியின் கூற்றை கேட்ட தயானந்துக்கு மனதில் ஒரு பக்கம் ஆனந்தமாக இருந்தாலும், இப்படி என்ன இப்பொழுது இங்கே நாம் முக்கியமாக ஆலோசனை செய்ய வேண்டி இருக்கு என்பதில் யோஜனையாகவே இருந்தது. அப்பொழுது பார்த்தசாரதியின் கைபேசி அழைத்தது. ஹலோ, ஒரு ஹலோ ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு நான் வரலான்னு இருக்கேன் பார்த்தா சார், பரவாயில்லையா? அது வரையும் ஹாஸ்பிட்டலில் மேனேஜ் பண்ண முடியுமா என்று கேட்டான் பாலனும். முக்கால் மணி நேரம் ஓகே, ஆனால் பெட்டு அவங்களுக்கு என்ன எமர்ஜென்சி நமக்கு தெரியாதே பாலன். நம்ம கட்டாயமாக இங்கே தான் இருக்கணுமா, இல்லை வேற எங்கேயாவது பேசிக்கிறதா இருந்தாலும் பேசிக்கலாமே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று பதில் கூறினான் பார்த்தசாரதியும். நீங்கள் சொல்கிறது சரிதான், நான் இப்போ எங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா அங்கே கொஞ்சம் ஒரு அவசரமான வேலை ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே வரலான்ட்டு இருக்கேன். ஒன்று செய்யுங்க, அங்கே பக்கத்தில் கவிதா இருக்கால்ல, அவ கிட்டக்க ஃபோனை கொடுங்களேன் என்று சொன்னான் பாலனும். ஓ, தாராளமாக இதோ கொடுக்குறேன் என்று கூறிய பார்த்தசாரதி, கவி உங்கள் அண்ணன்கிட்டேருந்து ஃபோன் இந்தா என்று கூறி கவிதாவிடம் தனது ஃபோனை நீட்டினான். சொல்லுனா, என்ன வேணும் என்று உற்சாகமாக கேட்டாள் கவிதாவும். அடியை, நீ நம்ம எப்போதும் நீ ஒரு காரியம் செய்ய, நம்ம எப்போதும் உட்காந்து பேசிட்டு இருப்போம்ல, அந்த இடத்துக்கு இவங்களை கூட்டிட்டு போ, அங்க வச்சு நம்ம பேசிக்கலாம். பார்த்தசாரதி சார் சொல்ற மாதிரி பெட்டு ஒரு வேளை பின்னாடி வர பேஷண்ட்ஸுக்கு தேவை இருந்தா நம்ம அனாவசியமா அந்த இடத்த வச்சுல உட்காந்துட்டு இருக்க கூடாதுல்ல, அதனால் நீ அங்க வாயேன் என்று பாலன் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கவிதா குறுக்கிட்டா, ஏண்டா நம்ம வீட்லயே அதுக்கு உட்காந்து பேசலாமே, இதுக்கு எதுக்கு நாம அங்க இங்கன்னு அலையணும்? பாவம் சுபாவும் இப்பதான் கொஞ்சம் எழுந்து உக்காந்துருக்கா, அதுக்குள்ள இன்ஃபெக்ஷன் ஆகணுமா? குளிக்காம கொள்ளாம நம்ம வாட்டுக்கு இப்படியே போக முடியுமா? நீ என்ன சொல்ற? நம்ம அங்க உட்காந்தே பேசிக்கலாமே, வீட்டுல நம்ம இருக்கவோ இருக்கு நம்ம கணத்தடி, அங்க போய் உக்காந்து பேசலாம் என்று சொன்னாள் கவிதாவும். அது சரி வராது கவி, நம்ம அங்க போறதுக்கு முன்னாடி, ஏன்னா என்ன இருந்தாலும் பெரிய இடத்துல வளர்ந்தவங்க பார்த்தசாரதி சாரும் தயானந்த் சாரும் நம்மள மாதிரி சின்ன வீட்டுக்குள்ள ஏதோ கொஞ்ச நேரம்னா வருவாங்க. ஆனா இப்படி வந்து உக்காந்து ரொம்ப நேரம் ஒரு விஷயம் பேசணும்னா அது சரிப்பட்டு வராதுல்ல. அதுதான் நான் கொஞ்சம் யோஜனையா பாக்குறேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீ புரிஞ்சுப்ப, அதனால்தான் உன்கிட்ட சொல்றேன், நீ பேசாம அங்க கூட்டிட்டு போயிடு என்று சொல்லும் பொழுது கவிதாவுக்கு கொஞ்சம் கோபமே வந்தது. ஆ, நம்ம வீட்டுக்கு ப்ரெஸ்டீஜ் எல்லாம் பார்த்துக்கிட்டு வர முடியாதுன்னு இருக்கிறவங்க வந்து தான் ஆகணுன்ட்டு நீ ஏன் உக்காந்து போட்டு விழுந்துட்டு பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம சொல்கிறத சொல்லுவோம், அதுக்கு மேலே அவங்க இஷ்டம். வந்தா வராங்க, வராட்டி போகிறாங்க. யார் வராங்களோ அவங்களோட பேசு, மீதி வராதவங்க கிட்ட என்ன பேசி முடிவெடுத்தோங்கிறத சொல்லிக்கலாம். என்ன இருந்தாலும் ஆஸ்பத்திரியிலேருந்து இப்படி நான் சுபாவை கண் வெளியே கூட்டிட்டு போய் உக்காத்தி வைக்க முடியாது. சோ சாரி, நீ அண்ணன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் என்று கவிதா பிடிவாதமாக பதில் சொன்னாள். அவளின் பிடிவாதத்தை கேட்ட சுபா கொஞ்சம் சிரித்தபடியே, ஏ கவி, போனை என்கிட்ட கொடு, நான் பாலன்ட்ட பேசுறேன் என்று சொல்லவும், இந்தா சுபா ஏதோ பேசணுமா, நீயே அவகிட்ட பேசிக்கோ என்று சொல்லியபடியே சுபாவிடம் பார்த்தசாரதியின் போனை நீட்டினாள். சுபா அதை வாங்கி கொண்டு, சொல்லுங்க Balan. Hello Subha, good morning, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். உனக்கு ஒன்றும் இல்லையே? எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இஞ்சி உட்காந்துச்சு. சொல்லுங்க. இல்லை, நான் நேராக போய் அம்மா கிட்ட நேற்றுக்கு நீ சொன்ன விஷயத்த கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன். அவங்க சம்மதத்தோட நம்ம இங்கே பண்ணினா தான் நல்லது. எப்படி இருந்தாலும் பாட்டியும் வடிவு பாட்டியும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் கருணாம்மா என்ன சொல்லுவாங்கங்கிறத நினச்சா எனக்கு எப்போதுமே கொஞ்சம் பயம்தான். அம்மாவையாவது சமாளிச்சிடலாம், ஆனால் கருணாம்மாவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், உனக்கே தெரியும் தானே. இதை சொன்னா இந்த கவிதாவுக்கு புரிய மாட்டேங்குது. இப்பவே எல்லாரும் போய் நம்ம வீட்டில் உட்காந்து பேசணுங்கிறான். நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்லேன் சுபா, பரவாயில்ல நம்ம எப்போதும் கூடுற இடத்துக்கே போய்க்கலான்னு. பார்த்தசாரதி சார் சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான். பின்னாடி வர்ற பேஷண்ட்ஸுக்கு அந்த பெட்டு தேவைப்படும். நாம அங்க ஆக்குப்பை பண்ணி உக்காந்துட்டு இருந்தா அன்னெசரியா அது சரி வராது தானே. அதனால நீ ப்ளீஸ் நீ சொல்லுடி என்று உரிமையோடு சொன்னான் பாலனும். நான் சொல்லறேன் கவிதா கிட்ட, ஆனா ஒண்ணு, கவிய சில விஷயத்துல என்னால மீற முடியாது, அதுவும் உங்களுக்கு தெரியும் தானே பாலன் என்று சொன்னான் சுபாவும். எனக்கு தெரியும் தான், கவி சொல்றது வாஸ்தவம்தான். இவ்வளோ உடம்பு முடியாம காய்ச்சலோடையும் இதோடும் நீ ரொம்ப அசதியா இருக்க. அப்படிப்பட்ட ஒன்ன நாம எப்போதும் உட்காந்து அரட்டை அடிக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கு. அதுவும் அந்த ஓடையோட தண்ணீரோட சலசலப்புல உனக்கு மேல படும் பொழுது இன்னும் காய்ச்சல் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்மள மாதிரி வீட்டுல அவ்வளோ பெரிய பணக்காரங்க இருக்கிற வாழ்ந்துட்டு இருக்கிற தயானந்த் சாரும் பார்த்தசாரதி சாரும் வருவாங்களா சொல்லு? எனக்கு என்னமோ பார்த்தா சார் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்கன்னு தோணுது. ஆனா அந்த அதுலேருந்து என்னமோ ஒரு ஓரத்துல தயா சாரோட எல்லாருக்குமே முட்டிக்கிட்டே தான் இருக்கு. அப்படிப்பட்ட தயா சார் வரணும், அவர்தான் பெரிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிற்கணும். இல்லாட்டி ஏதேன் சண்டை கிண்டைன்னு வந்ததுன்னா நீயே சொல்லு சுபா, என்ன பண்ணலாம் என்று பாலன் கேட்கவும் சுபாவுக்கும் நன்றாக புரிந்தது தயானந்த் எதுவும் வம்பு பண்ணி கொண்டே இருப்பான் என்று. ஆனால் தயானந்துக்காக மற்றவர்களை ஓட சுகத்தையும் துக்கத்தையும் பார்க்காமல் அப்படியே விட்டுவிட்டு போகவும் முடியாது. தவிரவும் தயானந்த் வரவில்லை என்றால் வேண்டாம், அப்புறம் பேசிக்கொண்டு முடிவெடுக்கட்டும். ஆனால் ஒன்று, தயானந்துக்கு அதிக இடம் கொடுக்கறதுக்கு சுபாவுக்கும் விருப்பமில்லை என்பதை அவளின் அடுத்த வார்த்தை காட்டியது பாலனுக்கு. இந்த பாருங்க பாலன், கவிதா சொல்றது ரொம்ப சரி. கவி யோசிச்சுட்டு தான் சொல்லறா. இவ்வளோ காய்ச்சலா இருந்திருக்கு, உடம்பும் முடியல. இதோட நம்ம திருப்பி இந்த சில்லுன்னு இருக்கிற இடத்துல போய் உக்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, எப்படியும் நம்ம பேசும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடாதா, அப்படி இப்படி அப்படி ஆகும்போது சாப்பிடாம கொல்லாம அப்படியே அங்க உக்காந்துட்டு இருந்தா மேற்கொண்டு உடம்பு கெட்டுத்தானே போகும். அதுக்காகத்தானே நம்ம கவி சொல்றா. கவி சொல்றத நம்ம ஒத்துண்டு தான் ஆகணும் பாலன். அதோட கவிதா சொல்ற மாதிரி நம்ம கூட வந்து பேசி கலந்துக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு வர்றவங்க வரட்டும், இல்ல அதுக்கு சௌரியப்படலைன்னா முதல்ல நாம பேசி ஒரு முடிவு எடுப்போம், அவங்கள்ட்ட அப்புறம் பேசுவோம். இல்ல முதல்ல அவங்கள்ட்ட பேசிட்டு அந்த முடிவோட நீ எங்க கிட்ட வாங்க, நம்ம திருப்பி உக்காந்து பேசிக்கலாம். இதுதான் சரியா வருமே தவிர கவிதாவுக்கு தான் என்னோட ஓட்டு என்று கவிதாவை பார்த்து கண்ணடித்து கொண்டு தலையை சாய்த்து கொண்டு சிரித்தாள் சுபலதா. அவளின் அந்த பாவமும் அந்த செய்கையும் அப்படியே தயானந்தின் மனதை அள்ளிக்கொண்டு சென்றது. ஐ சுபா, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டேடி. கட்டாயம் பாலன் நீ சொல்றதுக்கு தான் தலையாட்டுவான், அதனால வா வா நாம கிளம்பலாம் என்று உற்சாகமாக எழுந்தாள் கவிதாவும். ஏய், எல்லாரும் எங்க போறீங்க? என்னமோ பாலன் இங்கே இருன்ட்டு சொன்னா நான் இங்கே இருக்கேங்கும் போது அடுத்தது யோசிக்கிறதுக்குள்ள நீங்க மூணு பேரும் மட்டும் என்னத்தையோ பேசிட்டு அப்படியே நீங்க ரெண்டு பேரும் கிளம்பினா அப்ப நாங்க என்ன பண்ண என்று கேட்டபடியே திரு திரு என்று முழித்தான் பார்த்தசாரதி. பார்த்தசாரதியின் இந்த செயலை பார்த்ததும் கவிதாவுக்கு கல் என்று சிரிப்பு வந்தது. கடகட என்று சிரிக்க ஆரம்பித்தாள் அவனின் முகத்தை பார்த்து கொண்டே. அவளின் சிரிப்பில் மனதை பறிகொடுத்தான் பார்த்தசாரதியும். அப்பா, இன்னைக்கு தான் கவிதா அம்மா என்ன பார்த்து சிரிச்சிருக்காங்க. இத்தனை நாள் என்னமோ என்ன ஒரு விரோதியாவே பார்த்துட்டு இருந்தாங்க என்று தனது மனதில் உள்ளதை அவனால் வெளியில் சொல்லாமல் இருக்க முடியவில்லை.
அதை கேட்ட உடனேவே கவிதாவும் சிரித்தபடி, ஆமா அது என்னமோ தெரியல, என்ன நீங்க உர் உருன்னு உருட்டு உருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்களா, அதுதான் நானும் உங்களை உர் உர் உருன்னே பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ நீங்க சொன்னது ரொம்ப பரிதாபமா இருந்தது, அதுதான் பார்த்த உடனேவே சிரிப்பு வந்துருச்சு. சாரி சாரி தப்பா எடுத்துக்காதீங்க என்று சொல்லி கொண்டே சுபலதாவிடம், சுபா அப்போ நாம கிளம்பலாமா என்று எழுந்தாள் கவிதா. இரு கவி, என்ன பேசினோம் என்ன ஏதுங்கிறத பார்த்தா அண்ணா கிட்ட ஒரு வார்த்தை நம்ம சொல்லிடுவோம், பாவம் நம்ம பேசினது அவருக்கு தெரியாதில்ல என்று சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே மீண்டும் பார்த்தசாரதியின் கைபேசி அழைத்தது. பாலன் தான் அழைத்தான் என்பதை பார்த்தசாரதி கவிதாவிடம் காட்டிவிட்டு, சொல்லுங்க பாலன், என்னாச்சு? நீங்க என்னடானா உங்க தங்கச்சிக்கிட்டேயும் சுபா கிட்டேயும் பேசிட்டு போனை வச்சிட்டீங்க, அவங்க என்னமோ வா நம்ம கிளம்பலான்ட்டு கிளம்புறாங்க, இப்போ நான் என்ன தான் செய்ய சொல்லுங்க, அதையும் நீங்களே சொல்லிருங்க என்று சொன்னான் பார்த்தசாரதியும். சார் அது ஒன்றும் இல்லை, கவி சொல்றது கரெக்டு தான், ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல், அது நடைமுறைக்கு வருமா என்னன்னு உங்கள்கிட்ட கேட்டால் தெரியும், கோவப்படாதீங்க, ஆனால் நிதானமாக எனக்கு ஒரு வழிகாட்டியாக சொல்லுங்க, நான் மேற்கொண்டு நடக்க வேண்டியதை நாம் எல்லோரும் சேர்ந்து ஆலோசிக்கலாம்னு நினச்சேன். காரணம் இங்கே ஹோட்டலில் பேசிட்டேன், பாதி தான் பழமாக இருக்கு, மீதி பாதி காயாவே இருக்கு, நமக்கு ஒரு மாற்று வழி செய்தே ஆக வேண்டும். அது பிரகாரம்தான் நேத்திக்கு இது எதேர்ச்சியா சுபா சில ஐடியா சொன்னா அந்த ஐடியாவையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலான்னா அதுக்கு சில பலது விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்கும். எந்த அளவுக்கு அப்படி போகணும்ட்டு தெரியல. ஆனால் நான் அதை ஃபஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கலாம். இருந்தாலும் எல்லாம் உட்காந்து நம்ம சாதக பாதகங்களை பேசுறதுக்கு தான் உங்களை அப்படியே அங்கேயே ஹாஸ்பிட்டலில் இருங்கோன்னே. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பின்னாடி வர பேஷண்ட்ஸுக்கு நாம் இடம் கொடுத்து தானே ஆகணும். அப்போ கிளம்பினா இப்போ இருக்கிற சூழ்நிலையில நம்மளால திருப்பி போய் உக்காந்து ரூம்ல பேச முடியாது. ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வேற ஒரு மாற்று திட்டத்தோட போனாதான் சரியாக இருக்கும். அதுதான் நாம பேச நினைச்ச இடத்த மாத்திக்கலான்ட்டு கவிதா சொல்லறா. வந்து வந்து நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா எங்க வீட்டுக்கு வர முடியுமா? ஏன்னா பெரியவங்களும் வீட்டுல இருப்பாங்க, அங்க உக்காந்து கொஞ்சம் முடிவு எடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். இந்த உடம்பு சரியாத நிலையில சுபாவையும் நம்மளால வெளியில அலக்கழிக்க முடியாது. அதே மாதிரி தயாசாருக்கும் உடம்பு சரியில்லை. தயாசாரை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, எதை மாதிரி விரும்புவாங்க, எந்த நேரத்துல எப்படி இருப்பாங்கன்னு எங்க யாருக்கும் பிடிபடலை, புரியவும் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சாலும் நீங்க ஒருத்தங்க தான். அவர்கிட்ட பேசுறதா இருந்தா முக்கியமா நீங்க இல்லாம எங்க யாராலையும் பேசவே முடியாது. நீங்க இருந்தே ஆகணும். வேணா இப்படி பண்றோமே, நான் ஒன்று பண்ணுறேன், எங்கள் வீட்டாட்களோட முதல்ல பேசி முடிச்சுட்டு அதில் கொஞ்சம் என்ன மாதிரி அடுத்தடுத்தது பிளான் வருதுங்கிறத வச்சுட்டு நீங்களும் தயாசாரும் இருக்கும்போது நான் வந்து அங்கே பேசுகிறேன். அப்போ நீங்கள் எனக்கு வழிகாட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது எங்கள் வீட்டுக்குள்ள உள்ளவங்கள்ட்ட சொல்லி ஒரு முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம குறிப்பிட்ட டைமு இன்னைக்கு மதியத்தோட முடியறது. இன்னைக்கு மதியத்துக்குள்ளே நாம் என்ன ஏதுங்கிறது சொல்லணும். Evening maximum four thirty to five o'clock தான் நம்ம அதுக்குள்ள ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். அதுதான் சார் எப்படி பண்ணேன்னு எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. அதுதான் நீங்கள் என்று தயங்கி தயங்கி சொல்லி பேசிக்கொண்டு இருந்தான் பார்த்தசாரதியிடம் பாலனும். ஒன்றும் கவலைப்படாதீங்க பாலன், கவி சொல்றது ரொம்ப சரி. சுபா சிஸ்டருக்கு காய்ச்சல் இப்பதான் லேசா விட ஆரம்பிச்சிருக்கு. என்ன இருந்தாலும் அவங்கள அலைக்கழிக்க கூடாது. தவிர அவங்களுக்கும் கொஞ்சம் பிளட் லாஸ் வேற ஆயிருக்கு. அதனால அவங்க நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கணும். நம்ம வெளியில எங்கேயும் அவங்கள அலக்களிக்க வேண்டாம். இங்கேயும் தயானந்துக்கும் அதே தான். தயானந்துக்கும் இப்பதான் காய்ச்சல் குறைஞ்சிட்டு வருது. அதே மாதிரி அவனுக்கும் கொஞ்சம் பிளட் லாஸ் ஆயிருக்கு. என் அதனால தயானந்தையும் அலைக்கழிக்க முடியாது. தயானந்தும் நான் கூட்டிட்டு வந்து அவனோட ரூம்ல பத்திரமா விட்டுட்டு நான் உங்க கூட வரேன். நாம உக்காந்து பேசிட்டு திருப்பி தயா கிட்ட வந்து நம்ம பேசினதோட முடிவை எடுத்து சொல்லி அவன் என்னெல்லாம் மாற்றங்கள் பண்றாரோ அது பிரகாரம் நாம நடந்துப்போம். கவி இந்த விஷயத்துல ரொம்ப கரெக்டா தான் சொல்றா. என் ஓட்டும் கவிக்கு தான். அதனால சுபலதாவும் கவியும் உங்க வீட்டுக்கு கிளம்பட்டும், நீங்களும் உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரங்களோட பேசிட்டு வாங்க. அதுக்குள்ள நான் போய் தயானந்த ஹோட்டல்ல விட்டுட்டு நான் உங்க வீட்டுக்கு வரேன். ஓகே பாய் என்று சொல்லிவிட்டு போனை ஆஃப் செய்தான் பார்த்தசாரதியும். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தயாவுக்கு இரண்டு விஷயம் உரைத்தது. ஒன்று, அங்கே இருப்பவர்கள் யாருமே தயானந்திடம் நேரடியாக பேச விரும்பவில்லை என்பது தெள்ளத் தெளிவாக புரிந்து கொண்டான் தயானந்தம். இது அவனுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது என்றே சொல்ல வேண்டும். இரண்டாவது, இங்கே இருப்பவர்கள் எல்லோருமே அடுத்தவர்களின் நலனை ரொம்பவுமே கவனிக்கிறார்கள். கவிதாவோ சுபாவை பார்க்கிறாள், சுபாவோ பாலனை பார்க்கிறாள், பாலனோ என்னை பார்க்கிறான், பார்த்தசாரதி என்னையும் பார்க்கிறான், சுபாவையும் பார்க்கிறான். இப்படி இவர்கள் எல்லோருமே அடுத்தவர்களுக்கு சௌகரியத்தை பார்த்து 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 தங்களை உடைய காரியத்தை செய்ய முன்வருகிறார்கள். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி சுயநலமாக பார்க்கிறேன் பல விஷயங்களில்? இது எனது பிறவியின் குணமா, இல்லை என் நட்பு வட்டத்தினால் ஏற்பட்ட குணமா, இல்லை நானே ஏற்படுத்தி கொண்ட ஒரு வட்டமா, ஏன் என்று எனக்கே புரியவில்லை.
ஆனால் ஒன்று, நான் இப்பொழுது இவர்களோடு தான் செல்ல போகிறேன். சுபாவின் வீட்டுக்கு நான் சென்றே ஆக வேண்டும். இவர்கள் எது பேசுவதாக இருந்தாலும் என் முன்னால் தான் இனி பேச வேண்டும். என்னை தவிர்த்துவிட்டு இவர்கள் கூடி ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவை என்னிடம் கொண்டு வரத்துக்கு நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன் என்று தீர்மானமாக முடிவு செய்தான் தயானந்தும். பார்த்தசாரதி தயானந்தை பார்த்து, தயா, கவிதாவும் சுபாவும் அவங்க வீட்டுக்கு கிளம்பட்டும். பாலன் வரத்துக்கு நேரமாகும் போல தெரிகிறது. அவனுக்கு அவங்க வீட்டில் ஏதோ ஒரு முக்கியமான அழைப்பு என்று சென்று இருக்கிறான். பாலன் வந்து பேசுவரும் வரை நாம் யாரும் இங்கே இருக்க முடியாது. அதனால் வா, நான் உன்னை அழைத்து கொண்டு ரூமுக்கு போகல. அங்கே இருந்து நீ ஓய்வு எடு. நான் திரும்பி பாலனுடன் சேர்ந்து கொண்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிப்போம். காரணம், இன்று மேக்சிமம் நாலு மணி வரை தான் நமக்கு ரூம் அவைலபிள். அதுக்கு முன்னாடி நாம் ஒரு முடிவு எடுத்து ஆக வேண்டும். அதை பற்றி பேசத்தான் பாலன் இங்கே வருவதாக இருந்தது. அந்த திட்டத்தில் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுதே தயானந்த் எழுந்து, நோ ப்ராப்ளம் பார்த்தா, வா, நாம எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து பாலனோட வீட்டுக்கு போகலாம். பாலன் வீட்லயே உக்காந்து நாம பேசி ஒரு முடிவு எடுப்போம். அதுதான் சரியாக இருக்கும். நீ என்னை கொண்டு போய் விட்டாலும் என் மனசு பூரா அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கறதுலயே தான் இருக்கும். என்னால நிம்மதியாக ஓய்வு எடுக்கவும் முடியாது. தவிர இதோடு பற்றிய முழு பொறுப்பும் எனக்குத்தான் இருக்குங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். நான் பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடியவன் இல்லை என்பதும் நீ நன்றாக உணர்ந்தவன் என்று நான் எடுத்து உனக்கு சொல்ல வேண்டாம். வா, நாம கிளம்பலாம். எதுல போ போறோம் என்று கேட்டான் தயானந்த் எழுந்தபடியே. அவனின் இந்த முடிவு பெரிய ஆச்சரியம் ஒன்றும் படவில்லை பார்த்தசாரதி. ஆனால் ஆச்சரியப்பட்டது என்னவோ கவிதாவும் சுபலதாவும் தான். சார், ஒரு நிமிஷம், நீங்க நினைக்கிற மாதிரி எங்க வீடு மாட மாளிகையா இருக்காது. அது ஒரு சின்ன குச்சில், அந்த ஒரு சின்ன குடிசை. அத மாதிரி நீங்க மனசுல வச்சுக்கிட்டு வர்றதா இருந்தா தான் வர முடியும். ஏன்னா நீங்க வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், அது அப்படி இது இப்படின்ட்டு ஹைஃபையாவே நீங்க பேசிட்டு போறீங்க. அந்த ஹைஃபை நீங்க எங்க வீட்டுக்கு எதிர்பார்த்துட்டு வந்து அங்க எதுவும் சரியா வரலன்னா நீங்க அப்புறம் திருப்பி கோவப்பட்டு கத்தினீங்கன்னா எங்களால தாங்க முடியாது சார். ஏன்னா ஏற்கனவே நாங்க ரொம்ப பாவம். அதனால கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சம் கூட கொஞ்சம் யோசிச்சுட்டு ஒரு முடிவு சொன்னீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் என்று கவிதா படபடத்தாள். கவிதாவை மெல்ல அடக்கினாள் சுபலதா.
கவி, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, எத்தனை தடவை சொல்லியிருக்கு. சொல்ல வேண்டிய விஷயத்த நிதானமா வேற விதமா சொல்லணும், நீ கொஞ்சம் சும்மா இரு என்று சொன்னவள் சுபா பேச ஆரம்பிச்சா. சார், நீங்க எப்ப வேணாலும் எங்க வீட்டுக்கு வரலாம். ஆனா ஒரு விஷயம், எங்க வீடு எங்களை மாதிரி ரொம்ப எளிமையா இருக்கும். இதுல உங்களுக்கு சௌகரியம்னா தாராளமா வாங்க என்று சொல்லி பேச்சை ரத்தின சுருக்கமாக முடித்து கொண்டான். கவியின் பேச்சை ரசித்தான் பார்த்தசாரதி. சுபாவின் பேச்சில் இருந்த குத்தலை கண்டுகொண்டான் தயானந்த். ஆனால் தயானந்த் இதுக்கெல்லாம் சளைத்தவனாக தெரியவில்லை. பரவாயில்ல, நான் வரேன் என்று ஒரே வார்த்தையில் முடித்துக்கொண்டு பார்த்தசாரதியிடம் திரும்பி, பார்த்தா நாம போறதுக்கு என்ன டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏற்பாடு பண்ணியிருக்க, அதை கொஞ்சம் செய் என்று சொல்லிவிட்டு தனக்கு அதுக்கு மேல் பேச விருப்பமில்லை என்பது போல் மெதுவாக அமர்ந்து கொண்டான். பார்த்தசாரதிக்கு இப்பொழுது பொறுப்பு மீண்டும் அதிகரித்தது. காரணம், தயானந்த் இத்தனை அமைதியாகிறான் என்றால் அவன் எந்த முடிவு எடுக்கவும் துணிந்தவன் என்று அர்த்தம். அதே நேரத்தில் தயானந்தை மீறி தன்னால் எதுவும் செய்யவும் முடியாது, தான் செய்யவும் கூடாது. காரணம் பல இருக்கின்றது. இன்று தயானந்த் கிளம்பி அங்கே செல்ல வேண்டும். அவனுக்காக அங்கே ஒரு பெரிய கும்பல் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த கும்பலிடம் இவன் வரவில்லை என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறான். அதனால் அந்த கும்பலால் ஏதாவது பிரச்சனை ரகளை என்று வந்தாலும் வரலாம். என் உள்மனம் என்னவோ எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்படி வந்தால் எப்படி சமாளிக்க? எப்படியாவது சமாளித்துத்தான் ஆக வேண்டும். அது கூடிய சக்தியை ஆண்டவன்தான் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டவன், இதோ ஏற்பாடு பண்ணறேன், பாலன்ட்டையே கேட்கலாம் என்ன ஏதுன்ட்டு, இங்கிருந்து எப்படி போகணும், எது இவ்வளோ தூரம் அவங்க வீடு என்று எல்லாம் கேட்டு நான் தயார் செய்கிறேன் என்று பார்த்தசாரதி எழும்பொழுதே சுபலதா பார்த்தசாரதியை தடுத்தார். வேண்டாம் அண்ணா, ஆட்டோல நாங்க இங்கேருந்து போயிடுவோம், பக்கம்தான். உங்களுக்கு ஆட்டோ சௌகரியம் என்ன, நீங்களும் ஆட்டோலயே வாங்கலே, ஒரு ரெண்டு ஆட்டோ எடுத்தோன்னா வீட்டுக்கு போயிடலாம் என்று சொன்னாள் சுபாவும். அவங்கெல்லாம் பெரிய இடம்டே, ஆட்டோல ஏறுவாங்களோ மாட்டாங்களோ, டாக்ஸி ஏதாவது ஏற்பாடு பண்ண வேண்டியது இருக்கும். அவங்க அவங்க போக்கில் வரட்டும், நாம ரெண்டு பேரும் கிளம்புவோம், லொகேஷன் மேப்பை ஷேர் பண்ணினா வந்து சேருவாங்க, அப்படிதானே பார்த்தா சார் என்று பார்த்தசாரதியை பார்த்து கவிதா கேட்கவும், ரொம்ப சரிங்க மேடம், நீங்க முன்ன கிளம்புங்க, நாங்க ரெண்டு பேரும் பின்ன வந்துக்கிட்டே இருக்கோம், மறந்துடாம லொகேஷன் மேப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணிருங்க என்று கவிதா மாதிரியாகவே பார்த்தசாரதியும் பேசி காட்டினான் கவிதாவிடம். இதை கண்டு ரசித்தாள் சுபலதாவும். இருவரும் சரியான ஜோடிதான் என்று மனசுக்குள் தீர்மானம் செய்து கொண்டாள். அப்பொழுது எழுந்த தயானந்த், இல்லை, நானும் உங்களோடு தான் வரப்போகிறேன் ஆட்டோவில், பார்த்தா வா ஆட்டோ பிடிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தசாரதி முன்னே நடக்க ஆரம்பித்தான். சரிதான், ஏழரைய மடியில கட்டிக்கிட்டே நாம போக வேண்டியது நம்ம தலையெழுத்தா இருக்கே என்று கவிதா மெல்ல சுபலதாவின் காதில் கிசுகிசுத்தாள். இந்த சத்தம் வெளியில் வந்துவிடக் கூடாது என்று பயந்து கொண்டே கவிதாவை அடக்கிவிட்டு எட்டி பார்த்தாள் சுபலதாவும். ஆனால் கவிதா பேசியது தயானந்தின் காதில் விழுந்ததா விழவில்லையா என்று தெரியவில்லை. பார்த்தசாரதியின் காதில் விழுந்தது என்பதை பார்த்தசாரதி திரும்பி சுபலதாவையும் கவிதாவையும் பார்த்து ஒத்தை விரலால் எச்சரித்தான். வேண்டாம் விளையாட்டு, விபரீதமாகும் என்பது போல் இருந்தது. அவன் எச்சரிக்கும் பொழுதும் அவன் முகத்தில் புன்னகை இருந்தது. இதனால் உற்சாகமடைந்த கவிதா தனது தலையை அழகாக ஆட்டியபடியே சரி என்று சொல்லவும் பார்த்தசாரதிக்கு உற்சாகம் ஏற்பட்டது. கவிதாவும் மெல்ல மெல்ல தன்னோடு இணக்கமாக பேசுவது பார்த்தசாரதிக்கு இதமாக இருந்தது. அந்த இதமான மனநிலையுடனேவே பார்த்தசாரதி தயானந்தை பின்தொடர்ந்தான். தயானந்த் வாசலில் இரண்டு ஆட்டோவை பிடித்துக்கொண்டு தயாராக இருந்தான். கவிதாவும் சுபலதாவும் ஒரு ஆட்டோவில் ஏற முற்படும் பொழுது தயானந்த் தடுத்தான் கவிதாவை. இல்ல கவிதா மேடம், நீங்க பார்த்தாவோட வாங்க. காரணம் என்னன்னா, ஒருவேளை ஆட்டோக்காரன் அங்க இங்கன்ட்டு திரும்பி போனா எங்களுக்கு வழி சொல்ல தெரியாது. வழி தெரிஞ்ச உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஒரு ஆட்டோலையும் இன்னொருத்தர் இன்னொரு ஆட்டோலையும் இருந்தா போறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதனால நீங்க பார்த்தாவோட வாங்க, நான் சுபாவோட போகிறேன் என்று சொல்லிவிட்டு சு யாரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் சுபா ஏறி இருந்த ஆட்டோவில் தயானந்த் ஏறி அவள் அருகில் அமர்ந்து கொண்டான் மிடுக்காக. தயானந்தின் இந்த செயல் பார்த்தசாரதிக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் அவனை எதிர்க்க முடியாது என்ற ஒரே காரணத்தினால் பார்த்தசாரதி அமைதியாக கவிதாவை திசை திருப்ப முயன்றான். ஆமா கவி, வாங்க, தயா சொல்றதும் கரெக்டு தானே. எங்களுக்கோ இந்த இடமெல்லாம் புதுசு. நாங்க உங்களை பின்தொடர்ந்து வர்றதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆட்டோக்காரங்கள்ட்ட எப்படி நாங்க சொல்லிட்டு வருவோம்? தவிரவும் வாங்க சொல்லறேன், அது ஒரு விஷயம் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் போகிறதுக்கும் போதே சுபா என்ன சொன்னா அப்படிங்கிறத உங்களுக்கு ஏதாவது தெரியும்ல, அதுக்கு ஏத்த மாதிரி நான் கொஞ்சம் டியூன் பண்ணிக்கலாம் பாருங்க என்று அசடு வழிந்து கொண்டே ஏறவும் கவிதாவுக்கு கோபம் முட்டி கொண்டு வந்தது. போதும் சார், உங்களோட நண்பனை விட்டு கொடுக்காம நீங்க பேசுறதெல்லாம் புரியுது. எனக்கென்னமோ சுபா கீழே விழுந்து கண்ணாடி வளையல் குத்தி இப்படிலாம் ஆன மாதிரி தெரியல. அவ என்ன சின்ன பிள்ளையா இல்லை இன்னைக்கு தான் முத முதல்ல கண்ணாடி வளையல் போடுறாளா? எல்லாம் அந்த தயானந்த் சார் பண்ணியிருக்கிற வேஷம்தான். புரியுது புரியுது, இது தெரிஞ்சும் நீங்க அவருக்கு ஜால்ரா போட்டுட்டு என் வாயை அடக்கலான்ட்டு பாக்குறீங்க. இதுக்கு பாலன் வேற சப்போர்ட்டு. வரட்டும், எங்க போக போறான்? உங்களை எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு அவன் என்கிட்ட தானே வந்தாகணும், அப்ப வச்சுக்கிறேன். அப்படிப்பட்ட தயானந்த் சார் கூட என்னோட அருமை சுபாவை இப்படி தனியா விடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. உங்க ரெண்டு பேருக்கும் வழி தெரியலன்னா இறங்கி நடந்து வாங்க, இல்ல எப்படி வேணாலும் வாங்க. இதுக்கு எதுக்கு இப்படியெல்லாம் சுத்தி இது பண்ணிட்டு போறீங்க என்று அவள் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே சுபாவும் தயானந்தும் ஏறி இருந்த ஆட்டோ கிளம்பி செல்ல ஆரம்பித்தது. ஆச்சா போக ஆரம்பிச்சாச்சா, அவன் போயிடுவான்னம்மா, ஏறு, நாம போயிட்டே இருப்போம். இல்லாட்டி அங்க நீ சொல்ற மாதிரி போய் இறங்கறதுக்குள்ள ரெண்டு பேருக்கும் ஏதாவது முட்டிக்கிடுச்சின்னு வச்சுக்கோ, நாம தானே சரி பண்ணி ஆகணும். அதனால வா வா சீக்கிரம் ஏறு, நின்னு பேசிட்டு இருக்காத என்று அவசரப்படுத்தினான் பார்த்தசாரதி கவிதாவை. கவிதாவுக்கும் பார்த்தசாரதி சொல்வது சரி என்று பட, ஆமாமா வாங்க போகலாம் என்று சொல்லி அவசரமாக ஆட்டோவில் ஏறியவள், சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க, அந்த ஆட்டோவை விடாம பின்தொடர்ந்து போங்க என்று அவசரப்படுத்தினான். ஆட்டோவும் மெல்ல கிளம்பியது. அந்த ஆட்டோவில் பயணம் செய்து கொண்டிருந்த கவிதாவின் மனதில் ஆயிரம் பாரங்கள் இருந்தது. ஆனால் பார்த்தசாரதிக்கோ மிகவும் ஆனந்தமாக இருந்தது. காரணம், தன் மனதை கவர்ந்த தேவதை தன் அருகில், மிக அருகில், தன்னோடு, அதுவும் இந்த காலை காற்றில் ஜில்லென்று இருக்க அமர்ந்து இருப்பது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. மெல்ல பேச்சு கொடுக்க ஆரம்பித்தான் கவிதாவிடம். அந்த கிளினிக்கில் இருந்து கவிதாவின் வீட்டிற்கு செல்ல அரை மணிக்கும் மேலானது. போக போக நல்ல வயல்வெளி நிறைந்த இடத்தில் அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அப்படி செல்லும் பொழுது பார்த்தசாரதியின் மனம் ஊஞ்சல் ஆடியது. கவிதாவும் அவனோடு இணக்கமாக பேசிக்கொண்டே இருந்தவளுக்கு தான் வெளியாளிடம் பேசுகிறோம் என்பதை சுத்தமாக மறந்துவிட்டு பாலனிடமும் சுபலதாவிடமும் எப்படி விளையாட்டுத்தனமாக பேசுவாளோ அதே மாதிரி பார்த்தசாரதியுடனும் பேச ஆரம்பித்தாள், பழக ஆரம்பித்தாள். கவிதாவுக்கும் இது மிகவும் இனிமையாகவும் இதமாகவும் இருப்பதை உணரலானான். கவிதாவின் இந்த மனமாற்றம் பார்த்தசாரதிக்கு சாதகமாக அமையுமா, இல்லை பாதகமாக அமையுமா? அப்படி சாதகமாக அமையும் என்றால் அவனின் அடுத்த கட்ட செயல் எதுவாக இருக்கும்? பொறுத்து இருந்து பார்ப்போம்.